தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளின்படி ஒடிஷாவில் பிஜு ஜனதா தளம் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலோடு ஒடிஷா மற்றும் ஆந்திராவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. ஏழாவது மற்றும் கடைசி கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. நூற்று நாற்பத்தி ஏழு தொகுதிகள் கொண்ட ஒடிஷா சட்டப்பேரவையில் பெரும்பான்மைக்கு எழுபத்தி நான்கு தொகுதிகள் தேவை. இதில் ஆளும் பிஜு ஜனதா தளம் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. இதன் மூலம் நவீன் பட்நாயக் ஆறாவது முறையாக ஒடிஷா முதலமைச்சராக பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் பாஜக கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றும் என நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. நியூஸ் எயிட்டீன் சேனல் வெளியிட்டுள்ள தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி ஆந்திர மாநிலத்தில் பாஜக கூட்டணி பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒய் எஸ் ஆர் ஐந்து முதல் எட்டு இடங்களும் காங்கிரஸ் கூட்டணி ஒரு இடம் கூட வராது எனவும் கூறப்பட்டுள்ளது. என்டிடிவி வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி பத்து முதல் பதினான்கு இடங்களும் ஒய் எஸ் ஆர் பதிமூன்று முதல் எட்டு இடங்களும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது எனவும் தெரிவித்துள்ளது. சி என் என் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி பத்தொன்பது முதல் இருபத்தி ஓரு இடங்களும் ஒய் எஸ் ஆர் ஐந்து முதல் எட்டு இடங்களும் கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. ஆந்திர சட்டப்பேரவை தேர்தல் குறித்த கருத்து கணிப்புகளில் மாறுபட்ட முடிவுகள் வெளியாகியுள்ளன. நூற்று எழுபத்தி ஐந்து தொகுதிகள் கொண்ட ஆந்திர சட்டப்பேரவையில் பெரும்பான்மைக்கு எண்பத்தி எட்டு தொகுதிகள் தேவை. எஸ்ஜெட், ரைஸ், பீப்பிள்ஸ் பல்ஸ் போன்ற நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளில் தெலுங்கு தேசம், ஜனசேனா கட்சியை உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரா, ஆத்மசக்தி உள்ளிட்ட நிறுவனங்களின் கருத்து கணிப்பில் ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை தக்க வைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிவி நைன் நிறுவனத்தின் கருத்து கணிப்பில் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் போட்டி நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் ஊடகங்களின் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அம்மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தி ஆறு இடங்களிலும் பாஜக வெற்றி பெறும் என தெரியவந்துள்ளது. குஜராத்தில் உள்ள இருபத்தி ஆறு மக்களவைத் தொகுதிகளுக்கும் கடந்த மே ஏழாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. அம்மாநிலத்தின் சூரத் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. இதனையடுத்து அத்தொகுதியில் ஏற்கனவே பாஜகவின் வெற்றி உறுதியானது.
இந்நிலையில் குஜராத் மாநிலத்தின் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அதன்படி நியூஸ் எயிட்டீன் சேனல் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின்படி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தமுள்ள இருபத்தி ஆறு இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டைம்ஸ் now வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பிலும் குஜராத்தின் இருபத்தி ஆறு இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா டுடே சேனல் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு இடங்களிலும் இந்தியா கூட்டணி ஒரு இடத்திலும் வெல்ல வாய்ப்பு உள்ளது என்ற கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. மகாராஷ்டிரா மக்களவை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் நாற்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஐந்து கட்டங்களாக நடைபெற்றது. இந்நிலையில் ஏழாவது கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் மகாராஷ்டிரா மாநிலத்திற்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை பல்வேறு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அதன்படி டைம்ஸ் now வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின்படி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தி ஆறு இடங்களிலும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருபத்தி இரண்டு இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸ் எயிட்டீன் சேனல் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து இடங்களிலும் இந்தியா கூட்டணி அதிகபட்சமாக பதினைந்து முதல் பதினெட்டு இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ரிபப்ளிக் சேனலின் கருத்து கணிப்பின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஓரு இடங்களிலும் இந்தியா கூட்டணி பதினேழு இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.